தங்குமிடம் ஃப்ரீங்க, உணவு கொடுத்துருவாங்க, நல்ல சம்பளம். சரிங்களா? ஆட்கள் தேவை. யார் வேணும் தெரியுமா? குறிப்பாக அவங்க இடத்துல, அதாவது நாகர்கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை வீடு, அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு பெண்கள் வேணுங்கிறாங்க. அந்த பெண்களோட ஒர்க் என்ன தெரியுமா? பறவைகள். ஆமாங்க, பறவைகளை கவனிச்சுக்கணும். birds அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பறவைகளை அந்த பண்ணை வீட்டில் கவனிச்சுக்கணும். டைமுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கு தீனி போடுறது, தண்ணி எடுத்து வைக்கிறது, அதுக்கு அப்படியே அப்பப்போ திறந்து விடுறது, அந்த சமயத்தில் அது பாதுகாப்பாக பார்த்துக்கிறது, பூச்சி கீச்சி வராமல் பார்க்குறது, அதை ரொம்ப அன்பாக கவனிச்சுக்கிறது. பறவைகள்கிட்ட அன்பும் கனிவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தான் வேலை. இதை ஒரு நீங்கள் வேலையாகவும் நினச்சி செய்யலாம், இல்லை உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் நினச்சி செய்யலாம். யோசிச்சு பாருங்களேன், பறவைகளை கவனிச்சுக்கிறது தான். தங்குற இடம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு கொடுத்துருவாங்க, எல்லாமே ஃப்ரீ. ஓகேவா? நல்ல சம்பளம் கொடுத்துருவாங்க. அந்த பண்ணை வீட்டை பார்த்துக்கிறது, பராமரிக்கிறது, பறவைகளுக்கு தண்ணி, உணவு, இதெல்லாம் பார்த்துக்கிறது, எல்லா விஷயங்களும் நீங்கள் கொடுக்கணும். ஆதரவற்ற பெண்களுக்கு நாங்கள் முன்னுரிமை தரோங்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், ஆதரவற்ற பெண்களுக்கு முன்னுரிமை. நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், 9791240334. தமிழில் சொல்கிறோம், 9791240334. கரெக்டுங்களா? தங்குமிடம், உணவு ஃப்ரீ, நல்ல சம்பளம், ஆட்கள் தேவை. குறிப்பாக ஆதரவற்ற பெண்கள் வேணுங்கிறாங்க. பறவைகளை கவனிச்சுக்கணும். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக அப்ரோச் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, கஷ்டப்படுற பெண்கள், ஆதரவற்ற பெண்களுக்கு உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பயனடைவாங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக வரணும், இலவசமாக வரணும், தங்கு தடை இல்லாமல் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.